ஒரு சிலருக்கு வந்து இன்னும் மற்ற எண்டோக்ரைன் டிசார்டர்ஸில் தைராய்டு இருக்க பேஷண்ட்ஸ்க்குல, ப்ளஸ் விட்டமின் டி கம்மியாக இருக்க பேஷண்ட்ஸு, இவங்களையும் நம்ம கார் கால் எரிச்சலை நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த மாதிரியான பேஷண்ட்ஸு நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் இல்லாமல் பார்க்கும்போது வேறு ஒரு காரணங்கள் இல்லாமல் காலில் ஒரு சிலருக்கு வந்து தொடைப்பகுதியில் வந்துட்டு உணர்வு வந்து கொஞ்சம் மரத்து போன மாதிரி இருக்கலாம், இல்லை டிங்லிங் சென்சேஷன், எஸ்பெஷலி தை செக்மெண்ட்டில், அதாவது இன்னர் ஆஸ்பெக்ட் ஆஃப் தை, தையோட உள் பகுதியில் இந்த மாதிரியான tingling sensation, numbness, burning sensation வரலாம். முக்கால்வாசி டயபெட்டிக்ஸ்க்கும் நம்ம அதை பார்க்கலாம். இது வந்து என்னென்னா அந்த தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்கின் லெவலில் இருக்கக்கூடிய உணர்வு தரக்கூடிய நர்வ்ஸ் வந்து அது அது வந்து விட்டமின் டெஃபிஷியன்சினாலேயோ இல்லை சுகர்னாலேயோ பாதிக்கப்படுறதுனால அந்த தொடைப்பகுதியில் மட்டும் ஒரு பே ஒரு பேட்சியாக ஒரே ஒரு இடத்துல மேல் தொடையோட நடுப்பகுதியிலையோ இல்லை உள் பகுதியிலையோ வந்து இந்த மாதிரியான சென்சேஷன் உண்டு பண்ணுறதையும் நம்ம பார்க்குறோம். இது பேர் மெரால்ஜியா பேரசிட்டிக்கான்னு நாங்கள் டாக்டர்ஸ் மத்தியில் நாங்கள் அதை சொல்லிக்குவோம். ஸோ இது வந்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு பிரச்சனை கிடையாது. நம்ம அதுக்கான விட்டமின்ஸ் கரெக்ஷன்னு ப்ளஸ் சுகர் கரெக்ஷன்லாம் பண்ணும்போது இந்த நர்வோட டிஸ்ஃபங்க்ஷன், நர்வ் சரியாக வேலை செய்யாததை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஓரளவு அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.